உனக்கு ஏதாவது புரிஞ்சுதா ராமா?
இப்பதான் புரியுது பட்டு, கொஞ்சம் கொஞ்சமா புரியுது. மகாராஜா ரெண்டு பொம்பளைங்களுக்கு நடுவுல மாட்டி சிக்கி சின்ன பின்னமாயிட்டாருன்னு பார்க்கும்போதே தெரியுது.
அங்க சும்மா நின்னு யார்கிட்ட பேசிட்டு இருக்க ராமகிருஷ்ணா?
உங்களை தான் கேட்கலாம்னு இருந்த மகாராஜா, நீங்க எதுக்காக என்ன வர சொன்னீங்க?
இந்த நெத்தி சுட்டி இனிமே உன்னோட பொறுப்பு. இது இனி உன்கிட்ட தான் இருக்கும். ஏன்னா நெத்தி சுட்டி ஒண்ணு, ராணிகளோ ரெண்டு. நான் பிரச்சனையில இருக்கேன். என்னுடைய பிரச்சனைக்கு நீ தான் ஒரு தீர்வை கண்டுபிடிச்சு சொல்லணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. ரெண்டு ராணிகள்ல ஒரு ராணி கூட வருத்தப்படவும் கூடாது, கோவப்படவும் கூடாது. ஒருவேளை அவங்க வருத்தப்பட்டா நீ வருத்தப்படுற மாதிரி நான் நடந்துக்க வேண்டியிருக்கும். ஒருவேளை அவங்க கோவப்பட்டாங்கன்னா நானும் கோவப்பட வேண்டியிருக்கும் ராமகிருஷ்ணா. ஓம் மேல ஒருவேளை நான் கோவப்பட்டா என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு உனக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
நீங்க தேவையில்லாம விகடன் ராமகிருஷ்ணனை சந்தேகப்படுறீங்க மகாராஜா. நான் தான் சொன்னேன் இல்லையா, எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு. நம்மளோட இந்த விகடன் இந்த பிரச்சனைக்கு நிச்சயமா ஏதாவது ஒரு தீர்வை கண்டுபிடிச்சே தீருவான்.
கண்டுபிடிச்சா அது அவனுக்கு நல்லது குருதேவா. இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. எனக்கு என்னுடைய இல்லற வாழ்க்கையில அமைதி தேவை. நான் சந்தோஷமா இருக்கிறதும் இல்லாததும் உன்னுடைய பொறுப்பு தான் ராமகிருஷ்ணா. அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு ஒரு முடிவெடு. இனி எல்லாம் உன் கையில தான் இருக்கு.
ஆனா மகாராஜா, நான்
எனக்கு சாக்கு போக்கு எதுவும் தேவையில்லை ராமகிருஷ்ணா. நீ என்னுடைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் நாம ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் மறுபடியும் சந்திப்போம்.
ம் ம். <laughs>
எனது நெத்திச்சுட்டியோட பொறுப்பை மகாராஜா ராமகிருஷ்ணன் கிட்ட ஒப்படைச்சிருக்காரா? அப்ப யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு கொடுக்க கூடாதுன்னு அவன் தான் முடிவு பண்ணுவானா?
ஆமா மகாராணி, இப்ப நிலைமை அப்படித்தான் இருக்கு.
ஆனா பிரபு ஏன் இப்படி பண்ணிருக்காரு?
அரசர் ஏன் அப்படி பண்ணாருன்னு அவருக்கு மட்டும்தான் தெரியும் மகாராணி திருமலாம்பா. ஆனா இப்ப எல்லாமே ராமன் கையில தான் இருக்குங்கிறது உண்மை. அவன் யாருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறானோ அவங்களுக்கு தான் கொடுப்பான். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் அந்த நெத்திச்சுட்டி மேல உண்மையான அதிகாரமும் உரிமையும் யாருக்கு இருக்குன்னா அது நீங்க தான்.
நானா?
சந்தேகமே இல்லை மகாராணி சின்னாதேவி, நீங்க இந்த குடும்பத்தோட பெரிய மருமக. இந்த நெத்திச்சுட்டி என்ன, இந்த குடும்பத்தோட எல்லா முதல் மரியாதையும் உங்களுக்கு தான் கிடைக்கணும். இதுல மாற்று கருத்தே இல்லை.
ரொம்ப நன்றி குருதேவா, நீங்க நிச்சயமா என்னோட கௌரவத்தை உயர்த்திருக்கீங்க.
நான் சொன்ன விஷயத்துல ஒவ்வொரு வார்த்தையும் சத்தியம். சரி, நீங்க சின்ன மகாராணி தான், அதனால என்ன, நீங்க இந்த குடும்பத்தோட மருமக தானே? இந்த நாட்டுல இருக்கிற ஒவ்வொரு பொருள் மேலேயும் மகாராணிக்கு எவ்வளவு அதிகாரம் இருக்கோ அதே அதிகாரம் உங்களுக்கும் இருக்கு. அதுல சந்தேகமே இல்லை. அந்த நெத்தி சுட்டி உங்களுக்கு தான், கண்டிப்பா உங்களுக்கு தான் கிடைக்கணும். ஆனா
என்ன தயக்கம் குருதேவா?
அந்த பண்டிதன் ராமகிருஷ்ணன் இந்த விஷயத்துல அவன் என்ன நினைப்பான்னு யாருக்கு தெரியும்? ஒருவேளை அவன் இந்த குடும்பத்தோட பெரிய மருமகளான மகாராணி சின்னாதேவிக்கு அந்த நெத்திச்சுட்டியை கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருந்தான்னா?
சரி, திருமலாம்பாக்கு தான் கிடைக்கணும்னு பண்டிதன் ராமகிருஷ்ணன் எதுக்காக நினைக்கணும்?
அவன் தான் சதிகாரனாச்சே, கபட. எப்போ என்ன சதி திட்டத்தை தீட்டுவான், எதுக்காக தீட்டுவான்னு யாருக்கு தெரியும்? ஒரு ஞானி சரியாதான் சொல்லியிருக்கான், கலியுகத்துல கால் எடுத்து வைக்கும்போது கஷ்டப்படுறது ஒருத்தர், பலனை அனுபவிக்கிறது இன்னொருத்தர்னு. அந்த நேரம் வந்துருச்சு. இப்போ கஷ்டப்படுறது யாரு, அந்த பலனை அனுபவிக்கிறது யாருங்கிறத முடிவெடுக்க வேண்டிய பொறுப்பு பண்டிதன் ராமகிருஷ்ணன் கையில தான் இருக்கு.
என்ன நடக்குதுன்னு பாக்குறேன்.
ராமகிருஷ்ணா,
நூத்துக்கணக்கான கலைஞர்கள் ராத்திரி பகல்னு பார்க்காம தயாரிச்ச அற்புதமான வைர நெத்திச்சுட்டி. எத்தனையோ கலைஞர்கள் மாச கணக்குல தொடர்ந்து செஞ்ச பரிசோதனைக்கு கிடைச்ச பரிசு இது. அமோகமானது, அற்புதமானது, ஈடு இணை இல்லாத அரிய பொக்கிஷமா இந்த நெத்திச்சுட்டி. இருக்கிறதோ ஒரு நெத்திச்சுட்டி, சண்டை போடுறதோ ரெண்டு பேரு. ரெண்டு ரெண்டு.
நீங்க எதுக்கு சும்மா ரெண்டு ரெண்டுங்கிறீங்க?
ஏன் பிரச்சனை அப்படி? அம்மா சாரதா, யாராவது இந்த பிரச்சனையில இருந்து வெளியில வரதுக்கு ஒரு தீர்வு சொல்லுங்க. ஒரு நெத்திச்சுட்டிய ரெண்டு மகாராணிகளுக்கு எப்படி கொடுக்கறது?
நான் என்ன சொல்ல வரேன்னா, இது
தூக்குன்னு சொல்ல வர, ஆனா அதோட சேர்த்து நீ சொல்ல வந்த விஷயத்தையும் சொல்லிட.
இந்த நெத்திச்சீட்டியை தூக்கி எனக்கு கொடுத்துருங்கன்ற.
உனக்கு கொடுத்துட்டா மகாராணிக்கு என்ன பண்றது?
எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் இதை வச்சுக்கிறேன், அவ்வளவுதான்.
ஏ, இதுவா உங்க ஊர்ல தீர்வு? சரிதான், நான் ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கேட்டு வந்தா நீங்க இன்னொரு பிரச்சனையை தலைமையிலேயே தூக்கி வைக்கிறீங்க.
என்ன
முதல்ல என் முதுக தட்டலாமா? சபாஷ்ன்னு சொல்லு. உன்னுடைய பிரச்சனையை தீர்க்க நான் ஒரு உபாயத்தை தெரிஞ்சுக்கிட்டேன்.
என்ன உபாயத்தை தெரிஞ்சுக்கிட்டார நீ?
கவனமா கேளு. இந்த நெத்தி சுட்டிய பிழிக்க முடியாம இருக்கலாம், ஆனா மகாராணிங்களுக்கு நடுவுல வேலையை பிழிக்கலாம்ல. பெரிய மகாராணி காலையில வச்சுக்கிட்டா லாத்தலி சின்ன மகாராணி வச்சுப்பாங்க. குளிக்கலப்ப சின்ன மகாராணி வச்சுக்கிட்டா அலங்காரம் பண்ணும்போது பெரிய மகாராணி வச்சுப்பாங்க. அப்புறம் தல்பாலுக்கு வரும்போது சின்ன மகாராணி வச்சுப்பாங்க. என்ன
எங்க தடிய தேடுற?
என்ன என்ன தேடல?
அந்த தடிய இப்படி புத்தி கிட்டத்தனமா பேசினா தடிய தேடாம உனக்கு ஆரத்தியா எடுப்பாங்க.
எதுக்கு தடி? எதுக்கு? பிடிக்கலன்னா கொஞ்சம் அன்பா சொல்லலாம்ல. எதுக்கு இப்ப சும்மா கத்தல? சின்ன பசங்கன்னா கடவுளுக்கு சமம். அதுவும் என்ன மாதிரி பசங்கெல்லாம் அப்பாவிங்க.
ஓஹோ, நீங்களும் சொல்லணுமா? சரி சொல்லுங்க, என்ன சொல்றாங்கன்னு கேட்டு சொல்லு.
இவங்க ஒரு பொருளைய கிளப்பி விட சொல்றாங்க. இந்த நெத்திச்சுட்டியில பேய் இருக்கு, பேய் புகுந்துருச்சுன்னு சொல்றாங்க. யார் அந்த நெத்திச்சுட்டிய வச்சுக்கிறாங்களோ அவங்கள அந்த பேய் புடிச்சிருமா. அப்புறம் பாருங்க, அந்த ரெண்டு ராணிங்களும் இந்த நெத்திச்சுட்டி பேரை சொன்னோன்னே எப்படி ஓடுறாங்கன்னு,
இப்ப கடைசியில என்ன சொல்றாங்க?
எப்படி இருக்குன்னு கேக்குறாங்க.
ரொம்ப
இவங்க சொன்னது நிச்சயமா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்.
கேவலமான யோசனை. என்னம்மா நீ வேற? ராணிங்க என்ன புத்தி இல்லாதவங்களா? குழந்தைங்க கதைய சொன்னா நம்பிடுவாங்களா? இவங்க தான் சொல்லுவாங்க தப்பு பண்ணி தண்டனை அனுபவிக்காதுன்னு. இப்ப இவங்களே தண்டனை வாங்கி கொடுக்க யோசனை சொல்றாங்க.
ஐயா விகடரே,
என்னையா? என்னங்க?
இதனால உங்களுக்கு தெரிவிக்கிறது என்னன்னா, பெரிய மகாராணி சின்னாதேவி உங்க வீடு தேடி வந்துகிட்டு இருக்காங்க.
மகாராணி சின்னா தேவியார் இங்க வராங்களா? அடக்கடவுளே! மகாராணி சின்னா தேவிக்கு இந்த அடியானோட கொடான கொடி வணக்கங்கள். இந்த விகடன் ராமகிருஷ்ணனோட சாதாரண குடிசைக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன். ஆனா நீங்க ஏன் இவ்வளவு தூரம் வந்து சிரமப்படணும்? சொல்லி அனுப்பியிருந்தா நானே வந்து.
நான் உன்னை பார்க்க வரல, உன்னோட குடும்பத்தை பார்க்க வந்திருக்கேன் ராமகிருஷ்ணா. அப்ப நான் தானே வரணும்.
ஏ இல்ல இல்ல இல்ல, நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல. அவங்க சண்டை எதுவும் போடல, ஏதோ சொல்ல நினைக்கிறாங்க. ஏன்னா அவங்க வாழ்க்கை பூரா மௌன விரதம் இருக்கிறதா வேண்டிக்கிட்டாங்க. அதனால எப்பவுமே ஏதாவது சைகை பண்ணி தான் பேசுவாங்க. நீ எடுத்துருங்க, எடுத்துருங்க. சாரதா, நீ ஏன் அப்படி நின்னுகிட்டு இருக்க? அம்மா என்ன சொல்றாங்கன்னு கேட்டு சொல்லு.
இவங்க சொல்றாங்க, நாங்க ரொம்ப பாக்கியம் செஞ்சிருக்கோம், உங்களை மாதிரி நல்லவங்க எங்க வீடு தேடி வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லி உங்களை வரவேற்கிறாங்க.
இவங்க
இவ என்னோட மனைவி சாரதா.
ஓ, நீங்க தானா சாரதா? அன்னைக்கு ராதாகிருஷ்ணன் நாட்டியத்துல நீங்க தானே ராதாவா இருந்தது? எவ்வளவு அருமையா பண்ணிருந்தீங்க அன்னைக்கு. ரொம்ப அழகா பார்க்க லட்சணமா இருக்கீங்க.
எடுத்துக்கோங்க.
எனக்கு ஒன்னும் புரியல.
இல்ல இல்ல, நான் ஏதோ பழக்க தோஷத்துல சொல்லிட்டேன். நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல நீங்க இந்த மாதிரி எங்க வீட்டுக்கு வருவீங்கன்னு. நான் ரொம்ப அதிர்ஷ்டசாலி.
அதிர்ஷ்டசாலி நீங்க இல்ல, ராமகிருஷ்ணன் தான். ஏன்னா உங்களை மாதிரி அழகு குணமும் உள்ள பொண்டாட்டி கிடைச்சிருக்கே. சரி, அதெல்லாம் விடுங்க. உங்களுக்காக சில பரிசுகளை கொண்டு வந்திருக்கேன்.
இதுதான் எங்களுக்கு இப்ப ரொம்ப அவசியம். மன்னிச்சிருங்க, இது கொண்டு வர என்ன அவசியம் இருக்கு?
முதல் முறையா உங்க வீட்டுக்கு வந்திருக்கேன். வெறும் கையோட எப்படி வர்றது? இத போட்டுக்கோங்க. இது உங்களோட அழகுக்கு இன்னும் அழகு சேர்க்கும்.
ரொம்ப நன்றிங்க.
இது உங்களுக்காகமா. இது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல, நன்றி சொல்றாங்க.
ஓ, நீ உண்மையிலேயே அதிர்ஷ்டசாலிதான் ராமகிருஷ்ணா. ரொம்ப அன்பான குடும்பம் உன்னுடையது. நல்ல பாரம்பரியமும் பண்பும் தெரிஞ்ச பொண்டாட்டி, பாசமான தாய். இவன மாதிரி
குண்டப்பா, அவன் என்னோட நண்பன்.
நல்ல சுட்டியான குறும்பான நண்பன். இவ்வளவு சுகமான சந்தோஷமான குடும்பத்தை நான் பார்த்ததே இல்ல. அந்த கடவுள் என்னைக்கும் உங்களுக்கு எந்த குறையும் வைக்க கூடாதுன்னு வேண்டிக்கிறேன். அம்மா, உங்களுக்கு எப்போ எது எந்த நேரத்துல தேவைப்பட்டாலும் நான் இருக்கிறத மறந்துடாதீங்க. உங்க குடும்பம் என்னோட குடும்பம் மாதிரி. உங்களோட சுகதுக்கங்கள் என்னோட சுகதுக்கங்கள். இந்த மகாராணி சின்னாதேவி என்னைக்கும் உங்களுக்கு துணையா இருப்பா. சரி, அப்ப நான் உத்தரவு வாங்கிக்கிறேன். நான் கிளம்புறேன்.
மகாராணி, நீங்க முத முறையா எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க. இப்படி எதுவும் சாப்பிடாம.
இன்னொரு தடவை வரும்போது. இப்ப நான் அரண்மனைக்கு போகணும். வருவேன் நிச்சயமா. ஒரு நாள் விருந்து சாப்பிடுறதுக்காக உங்க வீட்டுக்கு வருவேன். இப்ப நான் கிளம்புறேன். ராமா, கொஞ்சம் இப்படி வரியா?
சொல்லுங்க மகாராணி.
உனக்கு ஞாபகம் இருக்கா? உனக்கு மரண தண்டனையை விதிச்சப்போ மகாராஜா கிட்ட நான் தான் சொன்னேன், உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தே ஆகணும்னு. ஏன்னா அப்பதானே உன்னால நிரபராதின்னு நிரூபிக்க முடியும். மகாராஜா உனக்கு அவகாசமும் கொடுத்தாரு. உனக்கே நல்லா தெரியும், நான் எது சொன்னாலும் மகாராஜா தட்டவே மாட்டாரு.
ஐயோ, எனக்கு தெரியும் மகாராணி. இந்த நன்மைகளை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன். என் மேல நம்பிக்கை வச்சதுக்கு ரொம்ப நன்றி.
எனக்கு உன் மேல எப்பவும் நம்பிக்கை இருக்கு, அதுல மாற்று கருத்தே இல்ல. நெத்தி சுட்டியே எனக்கு தான் கொடுக்கணும்னு நீ எப்பவோ முடிவு பண்ணிருப்ப. நீ ரொம்ப புத்திசாலி, திறமசாலி, பகுத்தறிவு இருக்கிறவன். நீ எப்படி தப்பான முடிவு எடுப்ப?
சரி சரி மகாராணி, எனக்கு நல்லாவே புரியுது.
ரொம்ப சந்தோஷம். நான் கிளம்புறேன்.
வாங்க மகாராணி.
என்ன அதுக்கு
நல்லா இருக்கு. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க அந்த நெத்திச்சுட்டிய பெரிய மகாராணி சின்னாதேவிக்கு தான் கொடுக்கணும்னு சொல்றாங்க. இல்லனா
இல்லன்னா
நீ மாட்டிக்கிட்டலாமா? நீ மாட்டிக்கிட்ட.
விகடர் ராமகிருஷ்ணனுக்கு இந்த அடியனின் வணக்கங்கள். சின்ன மகாராணி திருமலாம்பா உங்களை உடனடியா அரண்மனைக்கு வர சொல்லி கூப்பிட்டு இருக்காங்க. நீங்க இப்பவே இந்த நிமிஷமே என் கூட அரண்மனைக்கு புறப்பட்டு வரணும்.
தேவி, சின்ன மகாராணி என்ன வர சொல்லியிருந்தாங்க.
அகால மரணத்துல உனக்கு நம்பிக்கை இருக்கா?
என்னது?
அகால மரணம் எப்ப வேணாலும் என்னைக்கு வேணாலும் வரும்.
நம்பிக்கை இருக்கு.
உள்ள போங்க, உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.
அகால மரணம் காத்துக்கிட்டு இருக்கா?
அதாவது சின்ன மகாராணி உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னேன். இந்த சூழ்நிலையில அகால மரணமும் அவங்களும் ஒண்ணுதான்.
ஓ, பாத்து. மகாராணி, ஐயோ ராணி,
இப்ப சொல்லு, நீ என்ன யோசிச்சிருக்க ராமகிருஷ்ணா?
யோசிச்சுட்டு புனர்ஜென்மம் இருக்கு, அதாவது புனர்ஜென்மம் இருக்குன்னு எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க.
நான் கேக்குறது நெத்தி சுட்டிய பத்தி ராமகிருஷ்ணா. இப்ப சொல்லு, அத பத்தி என்ன முடிவெடுத்திருக்க?
என்னன்னா காப்பாத்திக்கணும், வேற என்ன பண்றது?
அப்படின்னா ஜனங்க உன்னை பத்தி சொன்னதெல்லாம் உண்மைதான் போல இருக்கு. நீ ரொம்ப புத்திசாலியாமே, சூழ்நிலைய புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி நடந்துப்பியாமே.
அது எப்படி புரியாம இருக்கும்? இப்படி கேட்டா குருடனுக்கு கூட புரியும்.
இப்ப என் பிரச்சனை நெத்திச்சுட்டிய பத்தி இல்ல ராமகிருஷ்ணா, என்னோட சுயமரியாதைய பத்தி. சுயமரியாதை போனதுக்கு அப்புறம் உயிர் வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? ஒருவேளை அந்த நெத்திச்சுட்டி எனக்கு கிடைக்கலன்னா ராமகிருஷ்ணா, என் கையால நானே என் உயிரை எடுத்துக்கவும் தயங்க மாட்டேன். அப்ப என் சாவுக்கு பொறுப்பு யார் தெரியுமா?
யார் இது?
என்னமா புரியல? அது நீதான் ராமகிருஷ்ணா. ஏன்னா நெத்தி சுட்டிய யார்கிட்ட கொடுக்கணும் யார்கிட்ட கொடுக்க கூடாதுங்கிற பொறுப்பு உன்னோடது தானே. அப்ப நீ எடுக்கிற முடிவுகளோட பின்விளைவுக்கு நீதானே காரணம். சொல்லு என்ன? அப்படின்னா அந்த நெத்தி சுட்டி இதுக்கப்புறம் எனக்கு சொந்தமாச்சு நான் நினைச்சுக்கலாமா?
ஆச்சு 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 ஆச்சு.
என்ன ஆச்சு ஆச்சு?
நெத்தி சுட்டி உங்களுக்கு தான்.
உன்னுடைய எதிர்காலம் ரொம்ப ஒளிமயமா இருக்கு ராமகிருஷ்ணா.
மகாராணி, ஆணையிட்டீங்கன்னா நான் இங்க இருந்து உடனே கிளம்பி போயிடுவேன்.
நீ போகலாம்.
ரொம்ப ரொம்ப நன்றி மகாராணி. நன்றி, ரொம்ப நன்றி. ஐயோ,
என்ன யோசிக்கிற ராமா? அட உன்னதான் கேக்குறேன், என்ன யோசிக்கிற?
இந்த பிரச்சனையில இருந்து வெளியில வரதுக்கான உபாயத்தை யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இதுல இருந்து வெளியில வர்றது அவ்வளவு சுலபமான வேலையா?
கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கியா? என்ன கொஞ்சம் யோசிக்க விடு.
நான் எப்படி இருக்கேன்?
ரொம்ப அழகா இருக்க.
என்னங்க, அது நான் உங்ககிட்ட ஒன்னு சொல்லணும். சின்ன வயசுல இருந்து இது வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் நான் உங்ககிட்ட ஏதாவது கேட்டிருக்கேனா?
இல்ல
மத்த பொண்டாட்டிங்க மாதிரி அடம் பிடிச்சேனா இதை கொடுங்க அதை கொடுங்கன்னு?
இல்ல
எப்பவாவது இதுதான் வேணும்னு உன்னை வற்புறுத்தி கோவப்படுத்திருக்கேனா?
இல்லையே.
அதுக்குன்னு நான் உன்கிட்ட எதையும் கேட்கிற உரிமை எனக்கு இல்லைன்னு ஆயிடுமா?
அதான் சொன்னல, நீ என்ன வேணாலும் கேட்கலாம். நீ என்னோட பொண்டாட்டி சாரதா, நீ என்கிட்ட எதை வேணாலும் கேட்கிற உரிமை உனக்கு இருக்கு.
நீ கோச்சிக்கலன்னா ஒன்னு கேட்கட்டுமா?
நான் கோச்சுக்க மாட்டேன்.
இந்த நெத்தி சுட்டி எனக்கு கொடுத்துருங்க. எனக்காக இதை கூட பண்ண முடியாதா?
இது நெத்தி சுட்டிமா. மாம்பழம் எல்லாம் நீ கேட்ட உடனே மரத்துல இருந்து போய் பறிச்சு கொண்டு வந்து உன்கிட்ட கொடுக்க மகாராணிகளுக்கு பரிசா வந்தது. அந்த ரெண்டு மகாராணிகளுமே இந்த நெத்தி சுட்டிக்காக உன் புருஷன் உயிரோடையே விளையாட துணிஞ்சிட்டாங்க. விவரம் புரியாம பேசிக்கிட்டு இருக்கா.
அப்ப இதே மாதிரி இன்னொன்னு செஞ்சு எனக்கு கொடுங்க.
ஆமாங்க, நான் உண்மையை தான் சொல்றேன். நீங்க பேசாம ரெண்டு மகாராணிங்களுக்கும் இதே மாதிரி செஞ்சு கொடுத்துருங்க. அவங்களுக்கு வித்தியாசம் தெரிய போது. நான் ஒரு பெண், ஒரு பெண்ணோட மனசு உங்களை விட எனக்கு நல்லாவே தெரியும். ரெண்டு மகாராணிங்களுக்கும் இந்த நெத்திச்சுட்டி மேல விருப்பம் இல்ல. அவங்க சொன்ன பேச்சு நடக்கணுங்கிற அகங்காரம். அவங்க நினைச்சதுதான் நடக்கும்னு இந்த நாட்டு மக்களுக்கு நிரூபிக்கிறதுக்காக, உண்மையான மகாராணி அவங்க தானே எல்லாருக்கும் தெரியப்படுத்துறதுக்காக இந்த நெத்திச்சுட்டி வச்சுக்க ஒருத்தருக்கு தான் அதிகாரம் இருக்குன்னு சொல்ல. அவ்வளவுதான். இதான் பிரச்சனை ராமா, இதுக்கு மேல ஒன்னும் கிடையாது. ரெண்டு பேருமே இந்த நெத்திச்சுட்டிய காரணமா காட்டி அவங்களோட சுயமரியாதையை திருப்திப்படுத்திக்கணும்னு நினைக்கிறாங்க. என்னாச்சு?
நான் தப்பிச்சுக்கிட்டேன்.
என்ன?
தப்பிச்சுக்கிட்டேன் சாரதா, நான் தப்பிச்சுக்கிட்டேன். இந்த பயங்கரமான உயிரெடுக்கிற பிரச்சனைக்கு நான் தீர்வு கண்டுபிடிச்சிட்டேன். இனிமே உன் தாலிக்கு எந்த பயமும் இல்ல. நான் என் உயிரை காப்பாத்திக்கிட்டேன் சாரதா, என் உயிரை காப்பாத்திக்கிட்டேன். நான் தப்பிச்சிட்டேன், நான் தப்பிச்சிட்டேன். ஐ, தப்பிச்சிட்டேன். இந்த பிரச்சனைக்கான தீர்வு கண்டுபிடிச்சு தப்பிச்சுக்கிட்டேன். என் தலை தப்பிச்சு, தலை தப்பிச்சு, தப்பிச்சுட்டேன். நான் தப்பிச்சுக்கிட்டேன்.
என்னாச்சு லாமா, ஆடிக்கிட்டு இருக்க? பைத்தியம் பொழிச்சிருச்சா?
என்ன எதையும் கேட்காத குண்டப்பா, எதுவும் கேட்காத. என்ன சந்தோஷத்துல மிதக்க விடு. நான் ஆடிக்கிட்டே இருப்பேன், பாடிக்கிட்டே இருப்பேன் சந்தோஷத்துல.
சொல்லுங்க மந்திரியாரே, என்னை எதுக்காக இங்க வர சொன்னீங்க?
மகாராஜா, ராமகிருஷ்ணா உங்களை சந்திக்கணும்னு சொல்றான். ஆனா தனியா சந்திக்கணுமா?
ஏன் தனியா சந்திக்கணும்?
அதுக்கு பதிலா நானே என் வாயால சொன்னா நல்லா இருக்கும் இல்லையா மகாராஜா?
ஏன் தனியா சந்திக்கணும்னு சொன்ன ராமகிருஷ்ணா?
உங்க பிரச்சனைக்கு தீர்வு கண்டுபிடிச்சிட்டேன் மகாராஜா.
உண்மையாவா? அப்படின்னா ரெண்டு ராணிகள்ல யாருமே வருத்தப்பட மாட்டாங்களா? நாம தப்பிச்சிட்டோமா?
தப்பிச்சிட்டோம் மகாராஜா, நாம தப்பிச்சிட்டோம்.
அப்படின்னா இதுக்கு தீர்வு என்னன்னு சொல்லு.
இந்த நெத்தி சுட்டிய நீங்க சின்ன மகாராணிக்கு கொடுக்கலாம்.
ஆனா நான் பெரிய மகாராணிக்கும் நெத்திச்சுட்டி கொடுக்கணுமே.
ஆமா, பெரிய மகாராணிக்கு நெத்தி சுட்டி கொடுக்கணுமே. அப்படின்னா இந்த நெத்தி சுட்டிய நீங்க பெரிய மகாராணிக்கு கொடுக்கலாம்.
இது என்ன விளையாட்டு ராமகிருஷ்ணா? பிரச்சனை உனக்கு புரியலையா? மகாராஜா ஒரு நெத்தி சுட்டிய ரெண்டு மகாராணிகளுக்கு எப்படி கொடுக்க முடியும்? ஒருவேளை மகாராஜா இந்த நெத்தி சுட்டிய பெரிய மகாராணிக்கு கொடுத்தா சின்ன மகாராணிக்கு என்ன கொடுப்பாரு? நீ என்னமோ மகாராணிங்க பிரச்சனைக்கு தீர்வு சொல்றேன்னு யோசிச்சு யோசிச்சு உன்னோட சுயநினைவை இழந்து நிக்கிறேன்னு நினைக்கிறேன்.
மந்திரியாரே, ரெண்டு பெண்களுக்கு இடையில மாட்டிக்கிட்டா யாரு வேணாலும் சுயநினைவை இழக்கலாம்.
எனக்கு நல்லாவே புரியுது மகாராஜா.
அதெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் புரியாது.
அதான் மகாராஜா, எனக்கு புரியலங்கிறது புரிஞ்சிருக்குன்னு சொல்றேன்.
இப்ப கேள்வி கேளுங்க.
ராமகிருஷ்ணா, நான் அதே கேள்வியை தான் கேட்கிறேன். மகாராஜா இந்த நெத்தி சுட்டிய பெரிய மகாராணிக்கு கொடுத்தா சின்ன மகாராணிக்கு என்ன கொடுப்பாரு?
ஆமால, சின்ன மகாராணிக்கு நீங்க இந்த நெத்தி சுட்டிய கொடுத்துருங்க மகாராஜா.